Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய வீடியோஸ் என்னன்னாக்கல, தக்காளி செடியில் இயற்கையான முறையில் நம்ம எந்த ஒரு பூச்சிக்கொல்லியும் தெளிப்பானும் பயன்படுத்தாமல் நம்ம இருக்கக்கூடிய ட்ராப்ஸை வந்து யூஸ் பண்ணி எந்தெந்த வகையில் என்ன மாதிரியான பூச்சிகள் வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம், ஸோ அதனால் நம்மளுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸு, நம்ம அதனால் எவ்வளோ நம்மளுக்கு வந்து பயனடைகிறாங்க விவசாயிகள், அது மட்டும் இல்லாமல் நம்ம விளையக்கூடிய காய்கறிகள் வந்து எவ்வளோ தரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா முழுமையாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாக்கல உங்களுக்கு நிறைய வந்து ஐடியாஸ் கிடைக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த நம்ம கிச்சன் கார்டன் வந்து வச்சுருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்குமே இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் இந்த வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பொதுவாகவே தக்காளி பயிர்கள் வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகள் செய்யக்கூடிய விவசாயிகள் வந்து பார்த்திங்கன்னா ஃபீல் பண்ணுற ஒரே விஷயம் வந்து பார்த்திங்கன்னா பூச்சி வந்து என்ன தான் மருந்து அடித்தாலும் கண்ட்ரோல் வரதில்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நிறைய கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அதற்காக வந்து பார்த்திங்கன்னா என்ன கடைக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா இன்னும் இருக்கக்கூடிய அட்வான்ஸ் மாலிகுல் அட்வான்ஸ் மாலிகுல் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இன்னும் நிறைய அதனுடைய அளவை வந்து கூட்டி அந்த செடிக்கு கொடுக்கறதுனால அந்த செடி மட்டும் அதனுடைய வளர்ச்சியை பாதிக்கப்படுறது மட்டும் இல்லாமல் அந்த விவசாயிகள் அடிக்கக்கூடிய அந்த மருந்து ஸ்ப்ரே பண்ணக்கூடிய விவசாயிகளுடைய உடல் நலம் பாதிக்கப்படுது, அதை பயன்படுத்தக்கூடிய மக்களுடைய ஹெல்த்து வந்து பாதிக்கப்படுது. ஸோ நிறைய ப்ராப்ளம் இருக்குது. நம்ம இன்றைக்கி மார்க்கெட்டில் விலை கிடைக்கக்கூடிய தக்காளிகள் அனைத்து தக்காளி மட்டும் இல்லாமல் பொதுவாக காய்கறிகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பூச்சிகளுடைய ரெசிடியூல் எஃபெக்ட் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அதாவது அரசாங்கம் சொல்லியிருக்கக்கூடிய அளவுகள் இல்லாமல் அதோடைய பல மடங்கு அதிகமாக அதில் உள்ள வந்து பூச்சி கொல்லி வந்து இருக்குது. ஸோ அதனுடைய அளவை குறைக்கிறதுக்காகவும் நம்மளுடைய என்வாயன்மெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா பாதுகாக்கிறதுக்காகவும் தான் இந்த மெத்தடு, சரிங்களா. ஏன்னா நிறைய வந்து பார்த்திங்கன்னா பூச்சிக்கொல்லி மருந்து அடிக்க அடிக்க நன்மை செய்யக்கூடிய பூச்சிகளும் தீமை செய்யக்கூடிய பூச்சிகள் ரெண்டுமே வந்து அழிஞ்சு போயிடுது. ஸோ அதனால் நம்மளுடைய ஈகோ சிஸ்டமே வந்து பாதிக்கப்படுது. அதனால் நம்மளுடைய விவசாயிகள் மட்டும் இல்லாமல் நிறைய ஈகோ சிஸ்டம் பாதிக்கப்படுறதுனால இயற்கையினுடைய சீற்றம் வந்து பிரச்சனைகள் நிறைய வந்து ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கோம் இப்போ. அதனால தான் ஸோ இப்போ வந்து நம்ம பார்க்கக்கூடிய மெத்தட் வந்து பார்த்திங்கன்னா விவசாயத்தில் தக்காளி மெதுவாக மெயினாக வந்து தக்காளி பயிர்கள் பண்ணக்கூடிய விவசாயிகள் வந்து இது கண்டிப்பாக பாருங்கள். ஸோ இப்போ வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரூட் ஃப்ளை ட்ராப் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து பார்த்திங்கன்னா மெயினாக வந்து தக்காளியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சின்ன ஹோல்ஸ் போட்டு விட்ரும். அந்த ஹோல்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃப்ரூட்டு ஃப்ளை ட்ராப்பினுடைய அடல்ட்டு பூச்சி இருக்கு இல்லைங்களா, அந்த பூச்சி என்ன பண்ணுன்னா ஹோல்ஸ் போட்டு அதில் வந்து முட்டையை வச்சுட்டு போயிடும். ஸோ அந்த முட்டை வந்து பார்த்திங்கன்னா உள்ளவே அப்படியே அந்த முட்டை வந்து புழுவாக மாறி அந்த புழு என்ன பண்ணுன்னா உள்ளே இருக்கக்கூடிய பழத்தை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டு அது வந்து பார்த்திங்கன்னா அந்த புழு வந்து பார்த்திங்கன்னா அடல்ட்டாக வெளியே வர ஆரம்பிக்கும். ஸோ அப்போ அந்த தக்காளி பார்க்குறதுக்கு மேலே நல்லா இருக்கும், பட் உள்ளே அறுத்து பார்த்திங்கன்னா உள்ளே அழுகி அப்படியே ஒரு மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா இந்த விவசாயம் பண்ணுறவங்களுக்கு அது கண்டிப்பாக தெரியும் அதனுடைய டேமேஜஸ் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ப்ரா பிரச்சனையை வந்து சரி பண்ணுறதுக்காக தான் இந்த ஃப்ரூட் ஃப்ளை ட்ராப் வந்து நீங்கள் பயன்படுத்திங்கனாக்கில் ஒரு ஏக்கருக்கு மினிமம் பத்துலேருந்து பதினஞ்சு ட்ராப் வந்து நீங்கள் கம்பல்சரி பயன்படுத்தணும். இதில் அந்த ஃப்ரூட் ஃப்ளை ட்ராப் அந்த பூச்சியை வந்து மட்டும் அட்ராக்ட் பண்ணுற மாதிரி வந்து அதை இனக்கவர்ச்சி பொறி வந்து இதில் இருக்கும். ஸோ நீங்கள் அந்த இனக்கவர்ச்சி பொறிக்கான வேலிடிட்டி வந்து மூணு மாதம் தான் இருக்கும். ஒரு சீசனுக்கு தான் நீங்கள் அதை பயன்படுத்த முடியும். அந்த ட்ராப்பில் இருக்கக்கூடிய அந்த லியூர் அந்த இனக்கவர்ச்சி இப்போ இதுவை மட்டும் நீங்கள் மாற்றிக்கினீங்கன்னா அது கண்டினியூஸாக நீங்கள் அந்த ட்ரா டப்பாவை பயன்படுத்திகிட்டே இருக்கலாம். ஸோ இதை வந்து நீங்கள் பயன்படுத்துறதுனால அந்த பூச்சிகள் அந்த பர்டிகுலர் இனக்கவர்ச்சிக்கான அந்த ஃப்ரூட் ஃப்ளை மட்டும்தான் இதை வந்து பார்த்தீங்கன்னா கே அட்ராக்ட் பண்ணி அதில் வந்து பார்த்தீங்கன்னா விழுந்துடும். ஸோ அதனால் அது ஆண் பூச்சி பெண் பூச்சி வந்து பார்த்திங்கன்னா மேட்டிங் நடக்காமல் அதனுடைய பாப்புலேஷன் குறைஞ்சிரும். ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பூச்சிக்கொல்லி தெளிப்பான் தேவைப்படாது. நீங்கள் இப்போ வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற மாதிரி அதனுடைய அடல்ட் எல்லாமே இதில் வந்து பார்த்திங்கன்னா கலெக்ட் ஆயிரும். ஸோ நீங்கள் அதை வந்து அடுத்து எடுத்து அதை வந்து டெஸ்ட்ராய் பண்ணிடலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாம் இப்போ பார்க்குற ட்ராப் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா solar trap அப்படின்னு சொல்லிட்டு இந்த solar trap எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டுங்களா, இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த லியூர் வந்து வச்சுருப்போம். ஸோ இதில் வந்து லியூர் வச்ச மெத்தட்லேயும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஜென்ரலாக பூச்சியை வந்து கலெக்ட் பண்ணுற மெத்தடும் இருக்குது. இது எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அதாவது லைட் எரியும் நம்ம சிக்ஸ் டு நைன் நைன் ஓ கிளாக்கில் வந்து பார்த்தீங்கன்னா தீமை செய்யக்கூடிய பூச்சியினுடைய எண்ணிக்கை வந்து அதிகமாக நடமாட்டம் இருக்கும் தோட்டத்தில் வயலில். ஸோ அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பூச்சியை மட்டும் அட்ராக்ட் பண்ணுற மாதிரியான ஒரு லைட் க கலர் வந்து இதில் வந்து மென்ஷன் போட்டிருப்பாங்க, எல்இடி லைட்டு. ஸோ அந்த டைமில் மட்டும்தான் இந்த கலர் லைட் எரியும். ஸோ அதுக்கப்புறம் நைன் டு டுவெல் ஹவர்ஸுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா பெனிஃபிஷியல் இன்செக்ட்ஸ் நடமாடக்கூடிய டைமாக இருக்கும். ஸோ அப்போ வந்து அந்த பூச்சி வந்து எந்த ஒரு பாதிப்பும் இங்கே வந்து அட்ராக்ட் பண்ணாத மாதிரி ஒரு ஒரு கலர் லைட்டு ட்ராப் இங்கே வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. இது வந்து ஆட்டோமேட்டிக்காக சிஸ்டம் வந்து இதில் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இந்த சோலார் பேனல் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அந்த சோலார் பேனல் வந்து பார்த்தீங்கன்னா பவர் கலெக்ட் பண்ணி பேட்டரியில் வந்து ஸ்டோர் பண்ணி அந்த லைட் ஆட்டோமேட்டிக்காக எரிய ஆரம்பிச்சிடும். ஸோ இது வந்து நல்ல ஒரு அட்வான்ஸ் டெக்னாலஜியாக இருக்குது. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வயலில் பயன்படுத்துறதுனால தேவையில்லாத பூச்சிக்களை வந்து பார்த்தீங்கன்னா அழிச்சிரும். நம்ம பயன்படுத்தக்கூடிய பூச்சிக்களினுடைய அளவு குறைய ஆரம்பிச்சிரும். ஸோ இது வந்து நல்ல ஒரு அட்வான்ஸ் டெக்னாலஜியாக இருக்குது. ஸோ இந்த மெத்தடையும் நீங்கள் வந்து தோட்டத்தில் வைக்கலாம். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா yellow sticky trap, blue sticky trap அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பேப்பர் மாதிரி இருக்கும். இந்த பேப்பரை வந்து நீங்கள் கம்மு வந்து கொடுத்துருப்பாங்க. அதிலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கடையிலே வந்து கம்மு வந்து கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நீங்கள் அந்த ஷீட் ஃபுல்லாக வந்து இது பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மாதிரி இடத்துல எங்கெங்கே ஒரு இருபதுலேருந்து முப்பது இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ ஸ்டிக்கி ட்ராப்பும் ஒரு பத்து பதினஞ்சு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ ஸ்டிக்கி ட்ராப்பும் ஒட்டிருங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ ஸ்டிக்கி ட்ராப் அப்படின்றது வந்து மெயினாக சா சாறு உறிஞ்சக்கூடிய பூச்சியான த்ரிப்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்.
அந்த வால்பேன் இந்த பூச்சியை மட்டும் மேக்ஸிமம் அதை வந்து நல்லா அட்ராக்ட் பண்ணும். ஸோ அதுக்காக தான் இந்த வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ ஸ்டிக்கி ட்ராப் வந்து யூஸ் பண்ணுறோம். இந்த எல்லோ ஸ்டிக்கி ட்ராப்பில் வந்து பார்த்தீங்கன்னா சாறு உறிஞ்சக்கூடிய பூச்சி, வெ வெள்ளை பேனு, இந்த ஏபிட்ஸு, திரு ஜாசிட்ஸு, மைட்ஸு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து சாறு உறிஞ்சக்கூடிய பூச்சி நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த தண்டு துளைப்பானுடைய அடல்ட்டும் வந்து இதில் வந்து ஒட்டிக்கும். ஸோ அதனால் நம்மளுக்கு தண்டு துளைப்பான், காய் துளைப்பானுடைய தாக்குதல் இருக்காது. ஸோ இந்த ட்ராப்பையும் நீங்கள் பயன்படுத்தலாம். இதெல்லாம் ரொம்ப வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு வந்து நல்ல வந்து ரிசல்ட் நீங்களே கண் கூட நல்லா பார்க்கலாம். ஸோ இது அடுத்தது நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா இதிலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வந்து அந்த லியூர் வச்சுருப்பாங்க, இனக்கவர்ச்சி பொறி வச்சுருப்பாங்க. இதில் வந்து என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இலையில பாம்பு கோடுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கக்கூடிய அந்த அடல்ட்டை மட்டும் இது வந்து பார்த்தீங்கன்னா அட்ராக்ட் பண்ணி கில் பண்ணக்கூடியதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் காய் துளைப்பானுக்கு, தண்டு துளைப்பானுக்கு தனித்தனியாக அந்த அந்த லியூர் மட்டும் நம்ம வாங்கி மாற்றி வச்சுக்கணுங்கனாலே இதில் அந்த கம்மில் வந்து எல்லா பூச்சியும் ஒட்டிக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லா மெத்தடையும் நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா அந்த பூச்சியினுடைய டேமேஜஸும் வந்து குறையும். அது மட்டும் இல்லாமல் நம்ம பூச்சிக்கொல்லி தெளிப்பினுடைய அளவும் குறையும். நம்மளுடைய நன்மை செய்யக்கூடிய பூச்சியை வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாதுகாக்கலாம். ஸோ இதனால் வந்து என்ன பண்ணணும்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த நன்மை செய்யக்கூடிய பூச்சி வந்து பார்த்திங்கன்னா தீமை செய்யக்கூடிய பூச்சியை வந்து சாப்பிட்டு அது ஒரு மெத்தடில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நன்மை ஒரு ஹெல்ப் பண்ணும். ஸோ இதனால் நம்மளுடைய ஈகோ சிஸ்டம் சேவ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் பெஸ்டிசைடினுடைய ரெசிடுவல் எஃபெக்ட் வந்து குறையும், உங்களுடைய ஸ்ப்ரேயிங் காஸ்ட் குறையும், லேபர் காஸ்ட் குறையும். ஸோ இதனால் உங்களுக்கு வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம இயற்கையாக மெத்தடை வந்து நீங்கள் பயன்படுத்துங்க. முடியாத சுச்சுவேஷனுக்கு நீங்கள் கெமிக்கல் சைடுக்கு போங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.